என்றைக்கும் இல்லாமல் என் மகளை சந்தித்தால், என் மகள் என்னை சந்திக்க வந்தாலே, என் மகளுடைய மூஞ்ச பாத்தியா அன்னைக்கு
இன்னைக்கு வெத்தலை போல வெத்தலை போல அப்படியே
வெத்தலை போல இருந்த முகம் இன்னைக்கு வாடி இருக்குது.
வாடி வாடி முகமா இருக்குதே, தெரியலையே.
என்னவா இருக்கும்? ஏதோ என் பிள்ளை ஏதாவது சொன்னியா?
நான் என்னங்க சொல்றேன்?
அப்பா நீ ஏதாவது சொன்னியா?
இன்னைக்கு இன்னைக்கு கவட்டாங்க போச்சு பழகுதுங்க.
நீ ஏதாவது சொன்னியா?
நான் சொல்லலப்பா.
ஏப்பா நீ ஏதாவது சொன்னியா? யாருமே சொல்லல. நாம மகளையே கேட்டலாம். மகளே, என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு வெத்திலை போல இருந்த முகம் பாடி இருப்பது காரணம் என்னம்மா?
தந்தையே, ஐயோ அப்பா, அப்பா நான் என்னென்று நான் சொல்வேன் அப்பா. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
என்னம்மா ஆச்சு?
என் தந்தை யாரே? அப்பா நான் ஏனென்று நான் சொல்வேன் அப்பா. ஐயோ அப்பா,
என்னம்மா?
அப்பா நான் மாலையிட்ட அப்பா என் கணவர். ஐயோ அப்பா, அப்பா என் தந்தை யாரே? அப்பா அவர் மாளிகைக்கு அப்பா வரவு காணோம். அப்பா
ஏனம்மா அழுவுற?
தந்தையே,
மகளே,
அப்பா வராளா. ஐயோ அப்பா, அப்பா அவர் அழகு மன்னா. அப்பா அவர் அர்ஜுனாரோ அப்பா எமாலை வரலாம். என்னுடைய கணவர் என்னுடைய மாளிகைக்கே வரலாம்.
கணவரா?
ஆமாப்பா. அப்பா அப்பா ஐயோ அப்பா ஐயோ தாலி தாரித்த மன்னன்.
வா.
என் பிள்ளை கிழிச்சு கோட்டை தாண்ட மாட்டான்னு புழு புழுத்துட்டு புழுத்துனிய.
ஏய், இப்பயுமே சொல்ற என் பிள்ளை நான் கிழிச்ச கூட தாண்ட மாட்டாடா.
பாரு, உன் பிள்ளை சொல்றா பாரு, என்ன சொல்றான்னு
அப்பா
ஏனம்மா?
பாரு.
தந்தையே, அப்பா ஒரு விஷயத்தை சொன்னால் உங்களுடைய மனமாகப்பட்டது எதுவுமே வருத்தம் அடையாதல்லவா?
ஆ ஏய் ஆ ஆ ஏனம்மா, எனக்கு என்ன வருத்தம்?
இவர் எதை சொன்னாலும் என்ன இவர் என்ன வருத்தப்பட போறாரு
ஏன்மா எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. மகளுக்கு என்ன குறை?
அப்பா எனக்கு கல்யாணம் ஆகி விட்டதப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாப்பா. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, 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 ஐயோ அப்பா, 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 ஐயோ அப்பா, அப்பா,
ஏங்க ஏண்டா
என்னங்க பிள்ளை போய் மயில பிள்ளை.
ஏண்டா என் பிள்ளை என் பேச்ச தவிர எதுவுமே தட்டி பேசாதன்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு எனக்கு தெரியாம திருமணம் ஆகிட்டு இருந்தால இவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
எவ்வளவு திமிருக்கு கண்டால் ஒளி முண்டா.
அதான் பிள்ளை கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் தாண்ட மாட்டான்னு புழு புழுங்குற புழுத்தனிய.
அப்பா என் தாயாரி அப்பா மாண்டூடாவே
போடுங்க போடுங்க, அவளை கண்டாரு மாதிரி பாருங்க.
அப்பா, ஐயோ அப்பா, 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 ஐயோ அப்பா, எனது அப்பா, என்ன தாய்க்கு தாய் போல நீங்க வளர்த்தீரப்பா. அப்பா, கல்யாணம் பண்ணலாமா? நம்ம அம்மா செத்தது எனக்கு யாருப்பா இருக்கிறாங்க? எனக்கு இருக்கிறதா நீ தான்ப்பா. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா
போடுறா போடுறா அவள. என்னால அடிக்க முடியல.
அப்பா என்ன அடிக்காம வேண்டாம் அப்பா.
என்ன அடிக்க வேண்டாம், போடுங்க போடுங்க.
ஐயோ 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 அப்பா, ஐயோ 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 அப்பா அப்பா
எத்தனை
நாள் பகை.
ஆ?
என் தந்தாயாரே
ஏய்! ஏய், எந்திரி கண்டாரோ, எந்திரி.
அப்பா நான் அடிபட்டா இந்த சண்டாளில பாவி இல்லை. அப்பா அப்பா அப்பா
ஆ, கரெக்டாகுது, கரெக்டாகுது.
நான் செத்து
ஏண்டி சண்டாளி, ஏண்டா
ஏண்டி சண்டாளி முண்டா, ஏண்டி கண்டார ஓலி.
இல்ல கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆயிருச்சுங்கிறாள்.
குடும்பம் என்ன பேசுற ஆமாங்க.
பெத்த அப்ப குத்து கல்லு மாதிரி உசுரோட இருக்கும் போது எப்படி கல்யாணம் பண்ணலாமாடி?
தந்தையே அப்பா என்ன அடித்து உதைக்கிறீங்களே, என்னுடைய தாயார் மாண்ட பிறகு தாய்க்கு தாய் போல, என்ன தந்தைக்கு தந்தை போல, இரு கண் இமை காப்பதை போல என்ன வளர்த்துறீங்களே அப்பா, அவர் வளர்த்ததெல்லாம் கரெக்ட்.
ஏய்! ஆ ஆ ஆ ஆ ஏய்! இந்த
என்ன வளர்த்துறீங்களே அப்பா, நீங்களே என்ன கை தொட்டு அடிக்கலாமா அப்பா?
ஆ ஏய்! போடி. ஏண்டி
நீ அப்படியே உனக்கும் வேணாம்.
ஆ? தேவருக்கு பிள்ளையா பிறந்து இப்படி ஒரு இடுக்கத்தை கொண்டு வந்து விடுறிய. ஏண்டி இந்த ஒரு மன்னன் அப்பான வந்து சொல்லிந்தா, தந்தையே இது போல ஒரு ஆடவனை திருமணம் செய்து வை அப்படின்னு சொன்னா நான் திருமணம் செய்து வைத்திருப்பேன்.
நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க?
அப்பா நானே தானாக திருமணம் செய்யலப்பா.
எனக்கு தெரியாம நீ திருமணம் செய்யலாமா?
தந்தையே
உன் பிள்ளைய புளுத்தியா?
செய்யலாமாடா? டேய், செய்யலாமா?
தந்தையே, இந்த தந்தை வளர்த்திய பிள்ளை ஒருபோதும் தருதலையா போவாதப்பா.
இருவாயா? ஏ வா. வாடா.
ஏண்டி
நான் திருமணம் செய்யல, எனக்கு திருமணம் நம்ம அண்ணன் தான்ப்பா செஞ்சு
ஆ
ஆ பாப்பா இங்க பாருங்க, நடுவுல நீங்க தான் இழுச்சு வாங்க.
வச்சாரு.
உங்க அண்ணன் செஞ்சானா? சரி, நிமிடம்.
ஆமாப்பா நானா
போங்கடா உங்க வீட்டுல பெருசா விழுவேன்.
பரவாயில்ல.
தந்தையே
ஏன் மகன் என் மகன் திருமணம் செய்து வைத்திருந்தால் ஒரு காரணமாகத்தான் இருக்கும்.
நான் என்ன சொல்றேன்னா, ஏண்டா வாடாங்க, தாய் இல்லாத பிள்ளை ஒருபோதும் தருதலையா போகாது.
போகக்கூடாது.
அப்படி நான் தருதலையா போகலப்பா.
அடிக்க
நம்மளுடைய அண்ணன் இடிமன்னன் தான் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்.
அண்ணன் தான் திருமணம் செய்து வைத்தாரா?
உண்மைதான்.
மகளே, என் மகன் திருமணம் செய்து வைத்தால் ஒரு காரணமா தான் இருக்கும்.
யார்?
அப்படி திருமணம் செய்தங்கறியே, யார திருமணம் செய்தார்?
அப்பா, அன்று ஒரு நாள் தினத்திலே குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம், சந்திரகுலத்திலே இருவருக்கு மூத்தவர், இருவருக்கு இளையவர், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னனை திருமணம் செய்தேன்.
இல்ல, நீங்க இந்த பழம் பொழைக்கிறதுக்கு போய் புளியம்பட்டிக்கு போய் புளிக்காரிச்சு புண்டை நாக்கி பொழைக்கலாம்.
இப்படியே நம்ம சொல்லி ஏ பழிச்சம் இப்படியே சொல்லி சொல்லிதான் இப்ப யாருமே சந்தைக்கு புளியே கொண்டுட்டு வர மாட்டேங்கிறாங்க.
ஏங்க மாறினா பொம்பளைங்க புளிக்காரிச்சு வர மாட்டேங்கிறாங்க, ஆளுக்கு தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்கப்பா.
மகளே மகளே, ஒரு தேவருக்கு பிள்ளையா பிறந்து போயும் போய் ஒரு மானிட போய் திருமணம் செய்திருக்கிறியே.
அப்பா, அன்றொரு நாள் தினத்திலே ஒன்பது ஆண்டுகளை ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு நாள் தினத்திலே அர்ஜுனன் தவத்திற்கு வந்தார். அப்பொழுது அண்ணனாகப்பட்டவர் சங்கமுள் சாட்சியாக வைத்து என்னை திருமணம் செய்து வைத்தார். அப்பா அத்தாம்பா,
அண்ணன் திருமணம் இடிமன்னன் திருமணம் செய்து வைத்திருந்தால்
ஒரு தேவர குலத்துல பிறந்து ஆடவனை கல்யாணம் பண்ணி கூட பரவாயில்ல.
இல்லடா என் மகன்.
எப்படியா ஒன்று திருமணம் செய்து விட்டேன். ஆண்டொன்று இருந்தால் ஆண்டொன்று ஒன்று இருந்தால்
மாதம் ஒன்று இருக்கும்.
மகளே இருக்கட்டும் மகளே, அப்படி அர்ஜுனை திருமணம் செய்து ஒன்பது ஆண்டு காலமாக வரவில்லையா?
உண்மைதானப்பா. கணவர் வரவில்லை என்று சொல்லி திறந்தோறும் அழுதக்கண் சிந்தனையோடு அழுந்து புலம்பிக் கொண்டிருந்தேன். இந்த விஷயத்தை எப்படி பெற்ற தந்தையிடத்திலே சொல்வது என்று சொல்லி என்னுடைய மனதிலே தயக்கம் அப்பா. அதனால தாம்பா நான் சொல்லப்பா.
மகளே கவலைப்பட வேண்டாம்.
அப்பா
ஒன்பது ஆண்டு காலமாக உன் கணவர் வரல வரவில்லை என்று என்று அழுந்து புலம்ப வேண்டாம். பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முன்னோர்கள் என்ன சொன்னார்?
என்னவென்று?
ஒரு கட்டிய கணவன் எங்க போனாலும் சரி, கணவன் வீட்டுக்கு வரவில்லை வரவில்லை என்றால் கௌரி மாதா பூஜை இருந்தால் கணவன் எங்கிருந்தாலும் தேடி வருவார் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சரியப்பா.
அதுபோல் ஆற்று மணநல்லி சிவலிங்கத்தை ஒன்று செய்து, சேத்து மணநல்லி லிங்கத்தை ஒன்று செய்து நீ சிவன் பூஜை நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருந்தால் உன் கணவன் நிச்சயமாக இங்கு வருவார்.
சிவனார் தந்தையே, மாலையிட்ட கணவன் மாளிகை வருவதாக இருந்தால் ஆற்று மணலை எடுத்து அரணார் ஒன்று செய்து, சேற்று மணலை எடுத்து சிவனார் ஒன்று செய்து நாற்பத்தி எட்டு தினங்கள் கபரி பூஜை செய்தால் மாலையிட்ட கணவர் மறுகணமே மாளிகை வருவாரா?
செய்தால் வருவாரம்மா.
அப்பா
ஆனா அது மட்டுமில்லை, கௌரி மாதா பூஜை இருப்பது பெரியதல்ல. நாற்பத்தி எட்டு நாள் கௌரி மாதா பூஜை இருந்தாலும் யார் இருந்தாலும் சரி, கட்டிய கணவனா இருந்தாலும் பெற்ற தந்தையா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் யாரு வந்தாலுமே ஏறெடுத்து பார்க்க கூடாது.
யார் வந்தாலும் கண் திரும்பி பார்க்க கூடாது, வாய் எடுத்து பேசக்கூடாது.
ஆமாமா, பேசக்கூடாது. அப்படி பேசினால் கௌரி மாதா பூஜைக்கு களங்கம்.
சரியப்பா, பூஜை தவறிவிடும்.
ஆமா, களங்கம் ஏற்பட்டுரும்.
சரியப்பா. அப்பா, பூஜைக்கு தகுந்த ஏற்பாடு செய்யுங்களப்பா.
சிவலிங்கத்தை ஒன்று செய்து
நான் பூஜைக்கு தகுந்த ஏற்பாடை செய்துவிட்டு நான் தகுந்த முறையில் வருகிறேன்.
நாங்க எல்லாமே கொண்டு வந்துடுறோம்.
ஏய்.
நீ ஏ, ஏ, கட்டின.